இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the சிறப்பு நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் நிறைய கிரகங்கள் வக்ரம் ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நவம்பர் 26க்கு மேலே தான் உங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத வாங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிஷப ராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தெளிவான சிந்தனையில் எடுக்கக்கூடிய வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இனி நவம்பர் 26க்கு பிறகு நன்மையான நாட்களாக இருக்க போகுது. காரணம், சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார். மெயினாக பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டில் வசித்து வருபவர்கள் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலைங்கிறது ஏற்படும். சிலர்லாம் வசிக்கக்கூடிய ஊரையே விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை கூட உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 6வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி தருவார். கடன் கேட்டும் கிடைக்காம இருந்த நிலையை மாற்றுவார். கையில பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு என்ன ஒரு இதுனா புதிய ஒப்பந்தம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய கனவை நிறைவேற்றி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் வந்து சுக்கிரன் வந்து நவம்பர் 27 வரை உடல்நிலையில சிறிய சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு நட்பு வட்டத்தில் உங்கள் நிலையில திடீர் மாற்றத்தை உண்டாக்கலாம். அதே போல் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது தாய்வழி உறவுகள் வழியே பிரச்சனை நெருக்கடியை ஏற்படுத்தலாம். சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு வரலாம். அதனால் இந்த டைம் அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. கவனமாக இல்லைன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் கவனமாக இருக்கணும். ஸோ கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். எந்த நிலையிலுமே பிறந்திருந்தாலும் வாழ்வில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய உங்களுக்கு இனி நவம்பர் 26க்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டிய நாட்கள் என்பது குறிப்பிடப்படுது. மங்களகாரகன் குரு மூன்றாவது இடத்துல வக்ரம் அடைந்திருப்பதால் அவர் முன்பு சஞ்சரித்த இரண்டாவது வீட்டின் பலனை இப்போது கொடுப்பார். அதனால் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூட முடியும். ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்து வருவதால் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனைகள் உருவாகும். பணியாளர்கள் வகையில் கவனக்குறைவின் காரணமாக மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டியது வரும். சிலர்லாம் உங்கள் மீது புகார் கூட அளிக்கலாம். அதன் காரணமாக இடமாற்றமும் ஏற்படலாம். அதனால் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. சுய தொழில் செய்பவர்கள் பிறரை நம்பாமல் அனைத்திலும் நேரடி பார்வையை செலுத்துவது அவசியம். உங்கள் விரையாதிபதி செவ்வாய் கரெக்டாக சப்தமஸ்தானத்தில் அதன் பின் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சிலருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். உடல் பாதிப்பு உண்டாகலாம். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சியில் சங்கடத்திற்கு ஆளாகலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புதன் உங்களை பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை அளிப்பார். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவார். வங்கியில் கேட்டிருந்த பணம் கையில் வருகின்ற நிலை உண்டாக்குவார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நவம்பர் 27 முதல் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினர் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த நாட்கள் நன்மை உண்டாக்கோ, சங்கடத்தை போக்கோ. குடும்பத்தினரை இதனாலேயே அனுசரித்து செல்வதால் நெருக்கடி விலகோ. ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நாட்கள் இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட்டு ரோஹிணியை தொடர்ந்து மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தைரியமும் செயல்களில் வேகமும் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த இது கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. ஏன்னா இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் செவ்வாய் கரெக்டாக சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தேவையற்ற சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளலாங்கிறது கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை இருப்பதால் ஒவ்வொரு விலையிலையுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படணும். அதாவது சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை இருப்பதாலே ஒவ்வொரு வேலையிலையும் பின்விளைவு என்னங்கிறத பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது.
பிறருக்கு ஜாமீன் கொடுப்பது, முன்னிற்பது போன்ற வேலைகளில் ஈடுபட வேண்டாம். உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் இந்த டைம் ஃபுல்லாக சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதாலேயே திடீர் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். பணியாளர்கள் மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். அதன் காரணமாக இடமாற்றம் ஏற்படலாம். அதனால் ஒவ்வொன்றிலுமே கவனமாக இருப்பது அவசியம். ஜீவனஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பது பணியாளர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். தவறு செய்வோர்களுக்கு சிக்கலை உண்டாக்கும். வியாபாரிகள் தடை பிரச்சனையெல்லாம் சந்திக்கலாம். உங்கள் தன குடும்பதிபதி புதனின் சஞ்சாரம் கரெக்டாக சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். உறவினால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தினரை உங்களை புரிந்து நடந்து கொள்வாங்க. சுய தொழில் செய்பவர்கள் பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் லாபம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் யாரையும் வேலையை விட்டு நீக்க வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையான நிலையை உண்டாக்கும். மூன்றாவது இடத்தில் உள்ள குரு வக்ரம் அடைந்திருப்பதால் நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வார்த்தையில் தெளிவு இருக்கும் என்றாலும் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகள் கூட இனி நாட்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஸோ மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப இனி நவம்பர் 26 வரைக்கும் என்ன மாதிரி விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ பணவரவு அதிகரிக்க ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்ம ஒவ்வொருவரும் வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இன்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கே உங்களுக்கு போதுமான அளவுக்கு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோங்க இருப்போம். யாராக ரிஷபராசிக்காரங்க இருந்தாலும் உங்களுடைய பணவரவை அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யலாம். எப்படி செய்தாலும் பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாளை மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக உங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானை முருகனை வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யணும். இரவு 8 மணி வரைக்கும் இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரனுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுவதோடு உங்களிடம் பணம் அதிக அளவில் சேர்வது கண்டிப்பாக இருக்கும். மெயினாக பண வீண் விரயம் ஆகாமல் தவிர்க்கப்படும். அப்புறம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். ஸோ வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்யும்போது மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்கள், ஆன்மீக தாள்களோடு உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.